ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 2019 முதல் சிறப்பு பார்வையாக ஜனவரி மாதம் 2019 சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you first report card of 2019 is January month 2019 report card. I am once again thank you very much for supporting me on this regard. Vetrivel Murugan Karohara, Vallimalar Karohara, Kachiyambashanmar Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண.
இந்த சிறப்பு பார்வையில் முதலில் 2018 ஜனவரி மாதத்தை பார்க்கும் பொழுது பார்வையாளர்களாக 4,84,200 பேராகவும், விரும்பியவர்கள் 1574 பேராகவும், விரும்பாதவர்கள் 199 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 98 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 4824 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தமைக்காக 1365 உள்ளது. First we will see that last year 2018 January, the total viewers is 4,84,200, likes is 1,574, dislikes is 199, sharing the videos to others is 4,824, and subscribers addition is 1,365. Next, we will see the report card of this year 2019. Except 23rd, the YouTube report is not yet comes, even though I am going to present you the presentation. The total viewers of 2019 January, excluding 23rd, 8,40,357, likes is 3,020, dislikes is 354, comments is 274, sharing the videos to others is 7,483, subscribers addition is 2,787.
இந்த வருடம் 2019 யூடியூபில் 23ஆம் தேதி பார்வையாளர்களாக என்ன வந்துள்ளார்கள் என்பது தெரியாத நிலைமையிலும் உங்களுக்கு இந்த சிறப்பு பார்வையை வழங்குவதாக உள்ளேன். அதாவது இந்த வருடம் பார்வையாளர்களாக மொத்தம், அதாவது இந்த மாதம் ஜனவரி மாதம் பார்வையாளர்களாக 8,48,357 பேராகவும், விரும்பியவர்கள் 3020 பேராகவும், விரும்பாதவர்கள் 354 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 274 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 7,483 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக 2,787 பேராகவும் உள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது, அதாவது 23ஆம் தேதி சில பார்வையாளர்களை நாம் காண முடியாவிட்டாலும் நல்லபடியாக வளர்த்தமைக்கு உங்களை நான் மிகவும் சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொண்டு 2019 2018ஆம் ஆண்டின் ஜனவரி மாத சிறப்பு பார்வையில் உங்களை இப்பொழுது அழைத்து செல்கிறேன். அதாவது போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் ஜனவரி மாதத்தில் 3,63,157 பேர், அதாவது 75.21%, விரும்பியவர்கள் 91.83, அதாவது 1,446 பேராகவும், விரும்பாதவர்கள் இந்த வருடம் பார்த்தால் போன வருடத்தை விட மிகவும் கம்மியாக உள்ளனர். விமர்சனம் அளித்தவர்கள் மிகவும் அதிகமாக 179.59%, அதாவது 176 பேர் அதிகப்படியாக போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் விமர்சனத்தை அளித்துள்ளனர். ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 55.1% அதிகமாக, அதாவது 2,659 பேர் அதிகப்படியாக உள்ளனர். சந்தாதாரர்கள் அதே போல் 104.18% அதிகமாக, அதாவது 1,422 பேர் அதிகமாக சந்தாதாரர்கள் சேர்ந்துள்ளனர். அதேபோல் சராசரியாக ஒரு நாளைக்கு பார்க்கும்போது போன வருடத்தில் 15,619 என்று இருந்தவர்கள் இந்த வருடத்தில் 27,366 ஆக, அதாவது 75.21% அதிகரித்துள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். Next, we will see the comparison report of January 2018 and 19. That except 23rd viewers additions is not come to from the YouTube. The channel is very much developed while seeing that comparison. The total viewers addition is 75.21% increase, that is 3,64,157. Likes is 91.87, that is 1,446, and the dislikes is also come down, that is 10% is the last year is that, now it will come down.
Next one is comments, that is 179.5 and highest comments this month we achieved compared to the last year. Sharing the videos, that is most important to developing the channel, this is 55.1%, that is 2659, and subscribers addition is 104.18, that is 1422 addition of last year to this year. The total average views of 2019 is 27,366, that is last year 15,619, that is 75.21%. I am once again thank you for supporting me on this regard.
வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.